ஒரு டைமில் கேபி பாலா ஒரு பெரிய சமூக சேவகர் ஆம்புலன்ஸ்லேருந்து பைக் எல்லாத்துக்கும் வாங்கி கொடுத்துட்டு இருந்தார் இப்போ இதெல்லாமே ஏதோ ஒரு அந்நிய சக்திகள் மூலமாக தான் செஞ்சிட்ருக்காரு அப்படின்னு அவர் மேலே பயங்கரமாக அள்ளி வீசுகிறாங்களா அவதூறுகள் அந்நிய சக்திகள் அப்படின்னா பாகிஸ்தான் தீவிரவாதிகளா அல்லது வேறு ஒரு நாட்டு அந்நிய சக்திகளா அப்படிங்கிறது எனக்கு புரியல கேபிஒய் பாலாங்கிறவர் ஒரு வளரும் நடிகர் சின்ன திரையில் புகழடைந்து இப்போ வெள்ளித்திரையை நோக்கி நகர்ந்து வந்திருக்காரு ஸோ அவருக்கு கிடைக்கிற வருமானத்தை வச்சு ஒரு சின்ன சின்ன உதவிகள் செஞ்சுக்கிட்டு இருக்காரு அப்படி இருக்கும்போது அவருக்கு ஏதோ ஒரு அந்நிய சக்திகள் பேக் போனாக இருக்காங்க அப்படின்னு சொல்றது வந்து என்னால் நம்ப முடியல உண்மையில் பார்த்திங்கன்னா இப்போ பாலா மீது இப்படிப்பட்ட ஒரு குற்றச்சாட்டு எழுந்ததற்கான பின்னணி என்ன அப்படிங்கிறது தான் இப்போ நாம் எல்லாமே எழுப்ப வேண்டிய கேள்வியாக இருக்கு அந்த கேள்விக்கான பதிலை தேட வேண்டிய கடமையும் கூட நமக்கு இருக்கு அப்படின்னு நினைக்கிறேன் எந்த அரசியல் பின்னணியும் கிடையாது இப்ப உதாரணத்துக்கு அவர் வந்து ஒரு சிறுபான்மை சமூகத்தை சேர்ந்தவராக இருந்தா அப்படின்னா நீங்க வந்து அவர் ஒரு பாகிஸ்தான் உளவாளி பாகிஸ்தான் வந்து அவருக்கு பேக்கிங் பண்றாங்க அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டை ஈஸியா சுமத்திட முடியும் ஒருவேளை அவர் வந்து ஒரு வலதுசாரி ஆதரவாளராக இருந்தா இவருக்கு பின்னால் பாஜக இருக்கு சன் பரிவார் இருக்கு ஆர்எஸ்எஸ் இருக்குங்கிற ஒரு குற்றச்சாட்டை சுமத்திட முடியும் அதே மாதிரி ஒரு திமுகவை சேர்ந்தவர் அதிமுகவை சேர்ந்தவர் அல்லது அந்த கட்சிகளுடைய ஆதரவாளர் அனுதாபி அபிமானி இந்த மாதிரி ஏதோ ஒன்று இருந்தா நீங்க ஈஸியா வந்து அவரை எப்படியாவது பிராண்டிங் பண்ணிட முடியும் ஆனா அந்த கேபிஒய் பாலாங்கிற ஒரு பையனுக்கு இந்த மாதிரி எந்த பின்புலமும் கிடையாது யாருடைய ஆதரவும் கிடையாது அப்படி இருக்கும்போது எதுக்கு இவர் மேல வந்து இப்படி ஒரு குற்றச்சாட்டை சுமத்தணும் அதனால என்னன்னா கே பாலா குறித்து ஆராய்வதற்கு முன்பு அவர் மீது குற்றம் சுமத்துவர்களுடைய பின்னணியையும் நோக்கத்தையும் நம்ம ஆராய்வது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம்னு நினைக்கிறேன் என்னவா இருக்கும் சொல்லக்கூடிய விஷயம் நிகழ்ச்சிகள்ல பண்றாரு ப்ரோக்ராமரா இருக்காரு இவ்வளவு தமிழ்நாடு முழுவதும் எங்க பிரச்சனைனாலும் கே பி வை பாலாட்ட உதவி கேட்டா கிடைக்கும் அப்படிங்கிற அளவுக்கு பப்ளிசிட்டி ஆயிருக்கு சார் இல்ல அது பொதுவாகவே ஒரு விஷயத்த தெரிஞ்சுங்க நீங்க வந்து ஒரு உதவும் மனப்பான்மை கொண்டவர் யாருக்கு வேணாலும் உதவி பண்ணுவார் அப்படிங்கிற செய்தி மக்கள்கிட்ட போய் சேர்ந்துருச்சு அப்படின்னா கடை கோடியில் இருக்கிற மக்கள் தனக்கு எதுவும் உதவி வேணா கூட கரெக்டாக ஏதோ ஒரு நூல் பிடிச்சி இந்த இடத்துக்கு வந்து சேர்ந்துருவான் இப்போ நான் சொல்றது கேபிவை பாலா குறித்து மட்டும் கிடையாது கடந்த காலங்களில் இதே மாதிரி வள்ளல்களாக இருந்த பலருக்கும் இது நடந்திருக்கு இப்போ உதாரணத்துக்கு நமக்கு தெரிந்த உதாரணங்கள்லேருந்து வருவோம் இப்ப எம்ஜிஆர் அவர் எல்லாருக்குமே உதவி பண்ணுவார் என்ன அவர் ஏழைகளுக்கு வந்து அள்ளி கொடுக்குறவருங்கிறது கடைக்கோடி மக்கள் வரைக்கும் சேர்ந்த ஒரு விஷயம் நீங்க போய் விசாரிச்சு பாத்தீங்கன்னா ஒவ்வொரு ஊர்லயுமே எம்ஜிஆரால் உதவி பெற்ற ஒருத்தர் இருப்பாரு அவர் வந்து அவருடைய கதையை சொல்லுவார் எனக்கு இப்படி ஒரு பிரச்சனை இருந்துச்சு நான் எம்ஜிஆரை தேடி போனா எனக்கு இப்படி ஒரு உதவி கிடைச்சிதுங்கிறத சொல்லுவார் அதே மாதிரி பாத்தீங்கன்னா விஜயகாந்த் விஜயகாந்த் கிட்ட இதே மாதிரி எங்கெங்கிருந்தோ வந்து உதவி கேட்டு அந்த உதவியை வாங்கிட்டு போனோங்கள நம்ம பார்த்துருக்கோம் எனக்கு தெரிஞ்ச உதாரணத்தை சொல்றேனே ராகவா லாரன்ஸ் இருக்கார்ல அவர் நிறைய பேருக்கு உதவி பண்ணுவாரு எங்க வலைபேச்சு மூலமாவும் சிலருக்கு உதவி பண்ணியிருக்காரு நிறைய பேருக்கு உதவி பண்ணிருக்காரு அதில் முக்கியமானவங்க யார் அப்படின்னா அந்த ஜெய்பி படத்தினுடைய உண்மை கதாநாயகன் அவங்களுடைய மனைவி பார்வதி அம்மாவுக்கு எங்கள் மூலம் தான் அந்த உதவி பண்ணார் ராகவலன் ராகவலாரன்ஸ் ஏன்னா இப்போ அவங்களுக்கு வந்து ஒரு வீடு கட்டி கொடுக்கறதுக்கே முன் வந்து நாங்கள் நேராக அவங்க ஊருக்கே போய் எந்த இடத்துல வீடு கட்டலாம் அப்படிங்கிற அளவுக்கு நாங்கள் வேலையெல்லாம் ஆரம்பிச்சோம் ஆனால் அவங்க குடும்பத்துக்குள்ளே ஒரு பெரிய பாலிடிக்ஸும் குழப்பமும் இருந்ததுனால அதை பண்ண முடியல வெறுமனே பண உதவியோடு நிறுத்திட்டோம் எதுக்கு சொல்ல வரேன்னா இந்த சம்பவம் நடந்த பிறகு எத்தனை பேர் எங்களை ரீச் பண்ணியிருக்காங்க தெரியுமா எங்களுக்கு இப்படி ஒரு பிரச்சனை இருக்கு லாரன்ஸை பார்க்கணும் அவர்கிட்ட உதவி வாங்கணும் நீங்க கூட்டிட்டு போங்க இல்லைன்னா அவருடைய நம்பர் கொடுங்க அவருடைய கான்டாக்ட் கொடுக்குன்னு எத்தனை பேர் வந்திருக்காங்க தெரியுமா என்னன்னா லாரன்ஸுங்கிறவர் உதவி பண்றவருங்கிறது எல்லாருக்கும் தெரிந்ததுனால் இந்த மாதிரி அவங்க வந்து முயற்சி பண்ணுவாங்க அந்த மாதிரி தான் கே பி அவர் வந்து சின்ன திரையில் வளரும் நடிகராக இருந்தாலும் அவருடைய சக்திக்கு மீறி பலருக்கும் உதவி பண்றாரு இப்ப நீங்க சொன்ன மாதிரி ஆம்புலன்ஸ் வாங்கி கொடுக்கறதா இருக்கட்டும் பலருக்கும் மாற்றுத்திறனாளிகளுக்கு உதவி பண்றதா இருக்கட்டும் இந்த மாதிரி நிறைய ஆமாமா என்னென்னமோ பண்ணியிருக்காரு அப்போ இந்த செய்திகள் உங்களுக்கு யூடியூப் போன்ற ஒரு சமூக ஊடகங்கள் மூலம் மக்கள் கிட்ட போகும்போது அவனுக்கு ஒரு தேவையும் பிரச்சனையும் வரும்போது அவன் தேடி போற இடமா பாலா இருக்காரு அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா பாலா ஒன்னும் ஒரு பெரிய உச்சத்துக்கு வரல அதனால இப்ப அவருக்கெல்லாம் நீங்க போன் பண்ணீங்கன்னா அவரே அட்டன் பண்ணுவார் இப்ப சினிமாவில் ஓரளவுக்கு வளர்ந்த பிறகுதான் போன் எடுக்க மாட்டாங்க ஒரு நூறு போன் எடுத்தா கூட வேற ஒருத்தன் தான் பேசுவான் சம்பந்தப்பட்டவங்க லைன்ல வர மாட்டாங்க எனக்கு தெரிஞ்சு பாலா இன்னும் அந்த இடத்துக்கு வரல அதனால யாரும் பாதிக்கப்பட்ட மக்கள் அவரை கான்டாக்ட் பண்ணாங்கன்னா அவர் ஈஸியா அந்த போனை அட்டன் பண்றாரு அதன் மூலமாக பலருக்கும் உதவி பண்றாரு என் கேள்வி என்ன அப்படின்னா இன்றைக்கு எத்தனையோ பேர் மக்கள் பணத்தை கொள்ளையடிச்சு கோடி கோடியா கொளிச்சுக்கிட்டு இருக்கும் போது அவங்களையெல்லாம் விட்டுட்டு ஒரு எளிய குடும்பத்திலிருந்து வந்து இன்னைக்கு பலருக்கும் உதவுற பாலாவை நீங்கள் ஏன் டார்கெட் பண்றீங்க தான் என்னுடைய கேள்வியா இருக்கு பாலா எக்ஸ்போஸ்டு அப்படிங்கிற அளவுக்கு பாலாவை ஏன் கொண்டு வரணும் அப்போ அந்த எக்ஸ்போஸ் பண்ணக்கூடிய உங்களுக்கு பின்னணியில என்ன இருக்கு நீங்க சொன்னீங்க அதான் ஆராயணோன்னு பட் என்ன இருக்கு இன்னைக்கு பாலாவை பண்ணுறது இல்ல என்னால நிச்சயமாக கணிக்கவே முடியல ஏன்னா பாலாவுக்கு வந்து எந்த பின்னணியும் இல்ல எந்த சார்பும் இல்லை இன்னும் சொல்லப்போனால் போனா அவர் மீது நீங்க குற்றம் சாட்டணும் அப்படின்னா ராகவா ஆரன்ஸோட அவர் வந்து ஒரு தொடர்புல இருக்காரு நட்புல இருக்காரு ராகவா லாரன்ஸ் வந்து ஒரு ஆன்மீகவாதியாக இருந்தாலும் அவர் ஒரு வலதுசாரியாக இருப்பதற்கு வாய்ப்பு உண்டு அந்த மாதிரி ஏதாவது இவங்க கனெக்ட் பண்ணி பாலாவும் நாளைக்கு அப்படி ஒரு தவறாக மாறுவதற்கு வாய்ப்பு இருக்கு அப்ப இப்பவே அவரை காலி பண்ணுவோம் அப்படிங்கிற ஒரு முயற்சியாக என்னங்கிறது எனக்கு தெரியல இன்னும் சொல்ல போனா இவர்கள் வைக்கிற அந்த குற்றச்சாட்டு இருக்குல்ல அதுவே பாத்தீங்கன்னா ரொம்ப அபத்தமா இருக்கு இவர் வந்து ஒரு வேன் கொடுத்தாரு அதோட நம்பர் இது அப்படின்னு சொல்றாங்க அதுக்கு இவரே விளக்கம் சொல்றாரு ஆக்சுவலி அந்த டிஎன்டிங்கிறதுக்கு பதில டிஎன்டிடினு போட்டாங்க அதனால அது வேற ஒரு வாகனத்தோடைய பதிவா காட்டுதுன்னு சொல்றாரு அதுக்கப்புறம் அவரால் உதவி பெற்ற ஒரு இளைஞர் போடுறாரு எனக்கு ஒரு டிவி சுட்டி வாங்கி கொடுத்தாரு அதோட நம்பர் இந்த இருக்குன்னு அவர் காட்டுறாரு அப்ப எதை வச்சு நீங்க வந்து இந்த குற்றம் சாட்ட முடியும் அதுதான் முக்கியமான கேள்வி ஒரு நிகழ்ச்சி தொகுப்பாளர் ஒரு நிகழ்ச்சியில் பங்கெடுக்கிறது இவ்வளோ உதவி செய்ய முடியுமா அவ்வளோ ஃபினான்ஷியல் ஸ்ட்ராங்காக முடிய முடியும் ஆக்சுவலி வந்து ஒரு உண்மையை சொல்கிறேன் நீங்கள் விஜய் டிவியில் ஒரே ஒரு ஷோவில் தலை காட்டினாலே நீங்கள் லைஃப் செட்டில் ஆகிடலாம் அதுதான் உண்மை இப்போ பாலாங்கிறவர் விஜய் டிவியில் பல நிகழ்ச்சிகள் நடத்திக்கிட்டு இருக்காரு அவருக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஃபேம் இருக்கு விஜய் டிவில வந்து ஒரு நிகழ்ச்சியில் நீங்கள் பாப்புலர் ஆனாலே வந்து ஒரு வருஷத்துக்கு உலகம் முழுக்க சுத்தலாம் என்ன காரணம்னா உலகம் முழுக்க இருக்கிற தமிழர்கள் அந்த டிவி நிகழ்ச்சியை பார்த்துட்டு இவங்களை எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு அஜித் விஜய் ரேஞ்சில் கொண்டாடிட்டு இருக்காங்க அப்போ எங்க நாட்டுக்கு வாங்க எங்கள் நாட்டில் ஒரு விழா இருக்கு எங்கள் நாட்டில் ஒரு கலாச்சார விழா இருக்கு கலை நிகழ்ச்சி இருக்குன்னு கூப்பிட்டு பயங்கரமாக பணம் கொடுக்குறாங்க இப்போ என்ன அப்படின்னா இது போல் விஜய் டிவியில் புகழ்பெற்ற பலரும் இதே மாதிரி வெளிநாடு சுற்றுப்பயணம் செஞ்சு கோடி கோடியாக சம்பாதிச்சு கோடி கோடியா செலவு பண்ணி வீடுகள்லாம் வாங்குறாங்க கோயம்பேட்டில் பாஷ்யம்னு ஒரு அடுக்குமாடி நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க அது போய் விசாரிங்க எத்தனை டிவி ஆர்டிஸ்ட்கள் வீடு வாங்கியிருக்காங்கன்னு உங்களுக்கே தெரியும் ஆனா பாலாவை பொறுத்தவரைக்கும் பாத்தீங்கன்னா அப்படி வருகிற பணத்தை தன்னுடைய ஆடம்பர வாழ்க்கைக்கு பயன்படுத்தாம ஏழைகளுக்கு உதவுவதற்கு பயன்படுத்துறாரு இப்போ அவருடைய பேட்டியில் கூட பார்த்தேன் என் வருமானத்தில் எண்பத்தஞ்சு சதவீதம் நான் வந்து உதவி பண்றதுக்காக ஒதுக்கி வச்சிருக்கேங்கிறாரு அது நல்லதா கெட்டதாங்கிறது வேற விஷயம் ஏன்னா நாளைக்கு இந்த திரையுலகம் உங்களை கைவிடும் போது உங்களை கைத்துக்குவதற்கு யாருமே இருக்க மாட்டாங்க அதுதான் உண்மை அப்ப நீங்க வந்து கொஞ்சம் ஸ்மார்ட்டாக செயல்பட வேண்டிய காலகட்டம் இருக்கு பட் அவர் ஏதோ ஆர்வக் கோளாறுலையோ அல்லது பாத்தீங்கன்னா இந்த உதவும் நோக்கத்திலேயோ அல்லது இதன் மூலம் கிடைக்கிற அந்த பாப்புலாரிட்டியில் ருசி கண்டோ இந்த மாதிரி அவர் வந்து உதவி பண்ணிட்டு இருக்கார் புரியுதா இல்லையா நம்ம என்னன்னா இது இவருடைய வருமானம் எல்லாத்தையுமே இந்த மாதிரி அள்ளி கொற்றாரே அப்படின்னு வேணா நீங்கள் பரிதாபப்படலாம் அனுதாபப்படலாம் அது கூட ஓரளவுக்கு நியாயமானது ஆனால் அவர் ஏதோ கொள்ளையடிச்சுட்டு வந்து இந்த மாதிரி பண்ணுறாரு அல்லது வேற எங்கே இருந்தோ பணத்தை கொண்டாந்து இந்த மாதிரி உதவி பண்ணுறாருன்னு குற்றஞ்சாட்டுறது இருக்குல்ல அதில் வந்து எந்த முகாந்திரமும் இல்லைன்னு தான் நான் நினைக்கிறேன் சுமத்ரா உங்க மேலே தான் ஏதோ ஒன்றும் இருக்கு ஆமாம் என்னுடைய தனிப்பட்ட கருத்தாக நீங்கள் கேட்டிங்க அப்படின்னா இப்படி ஒரு விஷயத்தை எடுத்துட்டு வர்றவங்களுடைய பின்னணி தான் நம்ம முக்கியமாக ஆராய வேண்டியதாக இருக்கு ரூபூஷங்கர் உண்மையாகவே ஷார்ட் டைமில் திரையுலகில் எல்லா மனதிலையும் இடம் பிடிச்சவர் வயது குறைவிலேயே க தவறிட்டார் ஆனா இந்த மாதிரி தவறுகிற போது சித்த மருத்துவம் எடுத்தாரு தான் நடந்துச்சு மது தான் நடந்துச்சுன்னு இன்னொரு பக்கம் பெருசா பேசிட்டு இருக்காங்களே சார் இல்ல பொதுவாவே பாத்தீங்கன்னா ஒரு இறப்புக்கு பிறகு ஒருத்தர் குறித்து பேசுவது சரியாக இருக்காது அதே நேரம் இறப்புக்கு பிறகு ஒருவரை பேசுவதாலேயே அவருக்கு நம்ம புனிதர் பட்டத்தையும் சூட்டிட முடியாது அது வந்து ஒரு சரியான விஷயம் இல்லை பட் திரையுலகில் பார்த்தீங்கன்னா இது மாதிரி மிக குறைந்த வயதில் இறப்பவர்களுக்கெல்லாம் அந்த மரணத்துக்கு என்ன காரணமா இருக்கு அப்படின்னா குடிதான் காரணமா இருக்கு அதுக்கு வந்து ரெண்டு காரணம் ஒன்று திரையுலகில் இருக்கும் கலைஞர்களுக்கு பார்த்தீங்கன்னா காலத்திலே ஒரு புகழ் கிடைக்குது ஏராளமான பணம் கிடைக்குது இந்த ரெண்டும் கிடைக்கும் போது இவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா அவர்களுக்கான முக்கிய பிரதான கேளிக்கையை அந்த குடிப்பழக்கத்துக்கு ஆளாயிடுறாங்க இது வந்து நான் ஒரு உளவியல் காரணமா சொல்றேன் இது ரோபோ சங்கரை குறித்து மட்டும் இல்லை அதுக்கப்புறம் இவங்களுக்கு இந்த பணமும் புகழும் சேரும் போது இவங்களால் பார்த்திங்கன்னா நம்மளை மாதிரி வந்து ஒரு நார்மலான லைஃப்பில் வந்து சர்வைவல் பண்ண முடியாது இப்போ நீங்களும் நானும் நினச்சா ஒரு கையேந்தி பொண்ணை போய் சாப்பிட்லாம் ஒரு டீ கடையில் நின்று டீ குடிக்க முடியும் ஆனால் இவர்களால் பார்த்திங்கன்னா இந்த வாழ்க்கைக்கு வர முடியாது அப்போ இவங்க என்ன பண்ணுறாங்க அவங்களுக்குன்னு ஒரு சர்க்கிள் அமைச்சிக்கிட்டு அங்கே தான் அவங்களுடைய பொழுதை கழிக்கணுங்கும் போது இந்த மது பழக்கங்கிறது அவங்களுக்கு ஒரு தவிர்க்க முடியாத விஷயமா ஒரு கட்டத்தில் குடி நோயாளியா மாறிடுறாங்க இது ஒரு பக்கம் இப்படி இருக்கிற அந்த திரைக்கலைஞர்களுக்கு ஒரு கட்டத்தில் திரைப்பட வாய்ப்புகள் இல்லாமல் போகும்போது அந்த கவலையிலேயே மீண்டும் வந்து அந்த மதுவை குடிக்க ஆரம்பிக்கிறாங்க புரியுதாங்க இதுதான் அவர்களுடைய இந்த உயிரிழப்புக்கெல்லாம் ஒரு முக்கிய காரணமா இருக்கு பல பேர் இப்படியாக குடிநோயாளியாக மாறினவங்க அதில் பார்த்தீங்கன்னா திரையில் ஒரு மிகச்சிறந்த கலைஞராக இருப்பாங்க ஆனா இன்னொரு பக்கம் அவங்க ஒரு குடிநோயாளியாக இருப்பதாலேயே ஒரு குறுகிய வயதிலேயே அவங்க இறந்து போறத பாக்குறோம் ரோபோ சங்கர் குறித்து வருகிற செய்திகள் கற்பனை கிடையாது உண்மைதான் அவரும் ஒரு குடிநோயாளியாக இருந்தவர் தான் எனக்கே அது பெர்சனலாவே ஒரு அனுபவம் உண்டு நாங்கள் என்ன பண்ணோம் இலங்கைக்கு சுற்றுலா போயிருந்தோம் அங்கே போகும்போது என்ன பண்ணார் அங்க இருக்கிற நண்பர் சொன்னார் இங்கே வந்து ஒரு கேசினோ இருக்குது பயங்கர ஃபேமஸான இடம் அது அப்படின்னாரு நம்ம சொன்னால் நமக்கு கேசினோ பழக்கமும் கிடையாது அப்படிங்கும்போது அங்கே அவர் சொன்னார் அங்கே போனீங்கன்னா ஆல்கஹால் வந்து ஃப்ரீ உங்களுக்கு எவ்வளோ வேணாலும் குடிக்கலாம் அந்த கேசினோவில் வந்து உங்களுக்கு சப்ளை பண்ணிக்கிட்டே இருப்பாங்க அப்படிலாம் சொன்னாங்க நமக்கு அந்த பழக்கமும் கிடையாது சரி ஓகே ஒரு வேடிக்கை பார்க்குறதுக்கு போகலாம் அப்படின்ட்டு நம்ம அங்கே போகும்போதே இவர் வந்து நமக்கு அந்த கேசினோ குறித்து ஒரு இன்ட்ரோ கொடுக்குறாரு அந்த நண்பர் இங்கே வந்து சினிமா துறையில் இருக்கிற பல பேர் மாசத்துக்கு ஒரு இங்கே வர்றாங்க அவங்களுக்கான ஃப்ளைட் டிக்கெட்டு ஹோட்டல்லாம் அந்த கேசின நிர்வாகமே பண்ணிடும் இவங்க வந்து இங்கே விளையாண்டு காசை தோத்துட்டு போறதே வழக்கமா வச்சிருக்காங்கன்னு ஒரு பதினஞ்சு இருபது சினிமாக்காரர்களுடைய பட்டியலை போடுறாங்க எனக்கு பெரிய அதிர்ச்சியா இருந்துச்சு என்னடா அது இப்படியான ஆட்கள் இல்லாமல் திரையுலகில் இருக்காங்க உனக்கு மிதமிஞ்சிய காசை நீ சம்பாதிச்சுன்னா ஏழைகளுக்கு கொடுக்கலாம் ஆனா அது நீ மாசத்துக்கு ஒரு நாள் வந்து சூதாட்ட விடுதலை நீ காசை இறைச்சிட்டு போகிறேன்னா நீ எல்லாம் என்ன மனுஷன் அப்படின்னா மனசுக்குள்ளேயே திட்டிக்கிட்டு அங்கே போகிறோம் அங்கே ரோபோ சங்கர் இருக்கார் எப்படி இருக்கார் அப்படின்னா அதாவது அளவுக்கு மீறி குடிச்சிட்டு பக்கத்தில் நான் நின்றுக்கிட்டு இருக்கேன் என்ன அவருக்கு தெரியல அப்படின்னு பார்க்குறாரு அவரால் பேச முடியல அந்த கட்டத்தில் ரோபோ சங்கர் அங்கே இருக்கார் நான் அதிர்ச்சி ஆகிட்டேன் ஏங்க என்னங்க இவர் இங்கே நிற்கிறாரு அப்படின்னு சார் இவர் வந்து மாதத்துக்கு ரெண்டு தடவை வருவார் சார் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க அதாவது என்னென்னா ரோபோ சங்கர் வளர்ந்து வர்ற ஒரு நடிகர் நீங்கள் அப்போ தான் சம்பாரிச்சிக்கிட்டு இருக்கீங்க நீங்கள் ரஜினிகாந்த் விஜய் அளவுக்குலாம் நீங்கள் சம்பாதிக்கல இப்போ தானே சம்பாதிக்க தொடங்கிறீங்க அப்படி இருக்கும்போது உங்கள் தேவைக்கு போக நீங்கள் மற்ற மக்களுக்கு கொடுக்கணும்னு தோணாமல் நம்ம சூது விளையாடுற இடத்துல வந்து அந்த பணத்தை விடணும்னு நினைக்கிற அளவுக்கு ரோபோ சங்கர் போயிட்டாரே நான் ரொம்ப வருத்தப்பட்டேன் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவர் தன்னிலை மறந்து அந்த குடிபோதையில் போதையில் அங்கே நின்னதை பார்க்கும் எனக்கு ரொம்ப வருத்தமாக இருந்தது இதே மாதிரி வந்து இதெல்லாம் தான் அவருடைய உயிரிழப்புக்கு காரணமா இருந்திருக்கும் சம்பவங்களை எல்லாம் மறைச்சிட்டு ரோபோ சங்கர் நல்லவர் அவருக்கு குடிப்பழக்கமே இல்ல அப்படிங்கிறது ரொம்ப ஒரு அபத்தமான விஷயம் அதை வந்து மற்றவர்கள் செய்வதே சரியான விஷயம் இல்லைன்னு நினைக்கிறேன் கூடவே இந்த மருத்துவத்தையும் சேர்த்துக்கிறாங்க சித்த மருத்துவம் எடுத்ததுனாலதான் இதெல்லாம் ஆயிடுச்சு இல்ல அதெல்லாம் ரொம்ப தவறான விஷயம் ஏன்னா இங்க வந்து அலோபதி வருவதற்கு முன்பே சித்த தான் இப்ப நமக்கெல்லாம் முக்கிய மருத்துவமா இருந்தது அப்புறம் காலப்போக்கில் அந்த நாகரிக வளர்ச்சி பெறும்போது அலோபதி மருத்துவம் பெரிய அளவில் இருந்து சித்த மருத்துவம் கொஞ்சம் பின்தங்கி இருக்கு இன்னும் சொல்ல போனா இன்னைக்கு அலோபதி பெரிய அளவில் இருக்கிற இந்த காலகட்டத்திலேயே சித்த மருத்துவத்தை நம்புகிற மக்கள் நிறைய பேர் இருக்காங்க நீங்க அரும்பாக்கத்துக்கு போயும் பார்க்கலாம் தாம்பரத்துல இருக்கிற மருத்துவமனைக்கு போனாலும் பெரும் கூட்டம் இருக்கிறதே நீங்க பார்க்கலாம் அதனால ஒருத்தருடைய உயிரிழப்புக்கு வந்து அந்த சித்த மருத்துவம்தான் காரணம் அப்படிலாம் நீங்க சொல்ல முடியாது அதுக்கப்புறம் இன்னொரு காரணமும் சொல்றாங்க இப்ப கவனிச்சிக்கணும் இவர் ரோபோ சங்கர்னு இவருக்கு பெயர் வருவதற்கு காரணம் என்னன்னா இந்த கலை நிகழ்ச்சிகள்ல உடம்பு ஃபுல்லா வந்து ஒரு அலுமினிய பெயிண்ட்டை தடவிக்கிட்டு ஒரு ரோபோ மாதிரி ஒரு பெர்ஃபார்மன்ஸ் பண்ணுவார் அதை வச்சு தான் இவருக்கு ரோபோ சங்கர்னு பெயர் வந்ததா ஒரு இது இருக்கு அதுதான் உண்மையும் கூட இப்ப என்ன சொல்றாங்க அவர் உடம்பெல்லாம் அந்த பெயிண்ட் தடவுனார்ல அதனால தான் அவருக்கு வந்து இந்த மரணம் ஏற்பட்டது அதனால தான் அவருக்கு ஜான்டிஸ் வந்ததுங்கிற மாதிரி ஒரு செய்தியை பரப்பிட்டு இருக்காங்க அதற்கு வந்து விஞ்ஞானபூர்வமாக எந்த ஆதாரமும் இல்லைன்னு தான் நினைக்கிறேன் ஏன்னா இன்னைக்கு வந்து பல்வேறு கட்டடங்கள்ல வந்து பெயிண்ட் அடிக்கிறவர்கள் வந்து பெயிண்ட் அடிச்சுக்கிட்டு இருக்காங்க பெயிண்ட் அடிக்கும் போது அவங்களுக்கு உடம்புலயும் பெயிண்ட் படும் முகத்தில் படும் கையில படம் இன்னும் வெளிப்படையா சொல்லணும்னா நான் வந்து துபாயில ஒரு கப்பல் கம்பெனியில் பெயிண்டராக வேலை பார்த்திருக்கேன் அடிக்கிற பெயிண்ட் வந்து ஒரு நார்மலான பெயிண்ட் கப்பல்களுக்கு அடிக்கிற பெயிண்ட் விஷத்தன்மை கப்பலுடைய அடிப்பாகத்தில் அடிக்கிற பெயிண்ட் வந்து பாத்தீங்கன்னா விஷத்தன்மை வாய்ந்தது ஏன் அப்படின்னா அந்த நத்தைகள் எல்லாம் அந்த இரும்பை வந்து சாப்பிட கூடாதுங்கிறதுனால அப்படி அடிப்பாங்க அந்த பெயிண்ட் எல்லாம் நான் அடிச்சிருக்கேன் அப்ப என் உடம்பு என்னுடைய கை கால்கள் முகம் எல்லாத்துலேயுமே அந்த பெயிண்ட் படம் அப்ப நீங்க அந்த கண்ணை தவிர மூக்க தவிர எல்லா இடத்துலையுமே அந்த ஸ்ப்ரே பெயிண்ட் வந்து படிஞ்சிருக்கும் அதனால நமக்கெல்லாம் அந்த மாதிரி எதுவும் வரல அதனால அந்த பெயிண்டை நீங்கள் காரணமாக சொல்ல முடியாது அடிப்படையில் அந்த அந்த மிதமிஞ்சிய குடிப்பழக்கம் தான் எல்லாத்துக்கும் காரணமா இருக்கும்